Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். டெல்லியில் சமீபத்தில் தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இதில் Tamil, தெலுங்கு, ஹிந்தி உட்பட பல்வேறு மொழிகளிலிருந்து சிறந்த படங்கள், சிறந்த நடிகர்கள், சிறந்த துணை நடிகர்கள் போன்ற பல பிரிவுகளில் விருதுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் 4 வயது சிறுமி ஒருவர் தேசிய விருது பெற்றிருப்பது அனைவரையும் பெரும் ஆச்சரியத்தில் மூழ்கடித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு தேசிய திரைப்பட விருதுகளானது 2023ஆம் ஆண்டில் வெளியான இந்திய திரைப்படங்களை மதிப்பீடு செய்து வழங்கப்பட்டன. சிறந்த படைப்புகளை ஊக்குவிக்கவும் நடிகர்கள், இயக்குநர்கள், தொழில்நுட்ப நிபுணர்கள் ஆகியவர்களின் பங்களிப்பை மதிக்க வேண்டும் என்ற ஒரு கொள்கையுடன் இந்த விருதுகள் அளிக்கப்பட்டன. தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழா டெல்லியிலுள்ள விஞ்ஞான் பவனில் 23/9/25 அன்று நடைபெற்றது. இதில் ஷாருக் கான், MS Bhaskar, Mohanlal, GV Prakash உள்ளிட்ட முக்கிய நட்சத்திரங்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் ஒரு 4 வயது குட்டி பெண் மிக கியூட்டாக மேடைக்கு சென்று விருதினை பெற்று சென்றது பலரது மனங்களை கொள்ளை கொண்ட ஒரு நிகழ்ச்சியாகும். அந்த சிறுமி யார், எதற்காக அச்சிறுமிக்கு விருது வழங்கப்பட்டது என்பது குறித்து அறிந்து கொள்வதில் யாருக்குத்தான் ஆசை இருக்காது? இதோ உங்கள் ஆசையை நிறைவேற்ற காத்திருக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். மராத்திய மொழியில் நாள் என்னும் திரைப்படத்திற்காக இந்த 4 வயது சிறுமியான த்ரிஷா தோசர் ஒரு சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான தேசிய விருதினை பெற்றிருக்கிறார். இந்த படத்தில் நடித்த 5 குழந்தைகளுக்கு 71வது தேசிய விருது வழங்கும் விழாவில் விருதுகள் வழங்கப்பட்டன. அந்த 4 வயது சிறுமி த்ரிஷா மேடையில் குட்டியாக சேலை அணிந்து கியூட்டாக மேக்கப் போட்டுக்கொண்டு காட்சியளித்தார். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தனக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்ததாகவும் அது தனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை அளித்ததாகவும் கூறினார். 2023ஆம் ஆண்டு சுதாகர் ரெட்டி இயக்கத்தில் பிரபல இயக்குனர் நாகராஜ் மஞ்சுளே அவர்களின் நடிப்பில் மராத்திய படமாக நாள் 2 வெளியானது. இதன் கதையின் முக்கியத்துவ என்னவென்றால், கதாபாத்திரமான சைத்தன்யா நீண்ட நாட்களுக்கு பின்னர் தன்னுடைய தாய் மற்றும் உடன்பிறப்புகளை சந்தித்த பின் நிகழும் சம்பவங்களை அடிப்படையாக வைத்து இந்த படம் உருவாக்கப்பட்டது. கலவையான விமர்சனங்களை இந்த படம் பெற்றிருந்தாலும் வணிக ரீதியில் பாக்ஸ் ஆபீஸில் இந்த படம் தோல்வியடைந்தது. இதில் சிமி என்ற கதாபாத்திரத்தில் அப்போது 2 வயது நிரம்பிய இந்த த்ரிஷா தோசர் நடித்திருந்தார். த்ரிஷா தோசரின் அப்பாவித்தனமான நடிப்பு மொத்தமாக போட்டியிட்ட 332 படங்களில் அவருக்கு முதல் தேசிய விருதை பெற்றுக் கொடுத்துள்ளது. மேலும் மிக இள வயதில் தேசிய விருதை பெற்றவர் என்ற சாதனையும் இவருக்கு கிடைத்தது. இவருக்கு நாள் 2 படம் என்றாலும் முதல் படம் என்றாலும் குழந்தை நட்சத்திரமாக தன் நடிப்பின் மூலம் பார்வையாளர்களின் இதயங்களை தனக்கென ஒரு தனி இடத்தை பெற்றுள்ளார் த்ரிஷா. தமிழகத்தின் சார்பில் சிறந்த படத்துக்காக பார்க்கிங் படத்தின் இயக்குனர் ராம்குமார் கிருஷ்ணன், சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருதை நடிகர் MS Bhaskar உள்ளிட்டோரும், வாத்தி படப்பாடல்களுக்காக சிறந்த இசையமைப்பாளர் பிரிவில் GV பிரகாசுக்கும் இந்த நிகழ்ச்சியில் விருதுகள் வழங்கப்பட்டன. இந்தியாவில் சிறந்த திரைப்படங்கள், சிறந்த நடிகர்கள் மற்றும் நடிகைகளுக்கு 1954ஆம் ஆண்டு முதல் தேசிய விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த வருடம் நடைபெற்ற இந்த விழாவின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் தலைப்புச் செய்திகளில் இடம் பிடித்தன. தொகுப்பாளர் த்ரிஷாவை அறிமுகப்படுத்தி தன்னிச்சையான தன்மை, அப்பாவித்தனம் மற்றும் வெளிப்படையான இருப்பு மூலம் கதையை உயர்த்தும் 4 வயது சிறுமி என்று கூறி மேடைக்கு அழைத்தார். சாதிப்பதற்கும் விருது பெறுவதற்கும் ஒருவருடைய வயது ஒருபோதும் தடையாக இருப்பதே கிடையாது. அண்மையில் ரித்விக் என்னும் 7 வயது சிறுவன் உலகம் முழுவதும் ஒரு சில வாரங்களிலேயே பேசப்படும் அளவிற்கு புகழ் பெற்றுவிட்டான். 70 லட்சம் பேர்களுக்கு மேல் அவனது யூடியூப் நிகழ்ச்சிகளை பார்த்து வருகிறார்கள். ஒரு மாதத்திற்கு பல லட்ச ரூபாய்களை அவன் சம்பாதித்து வருகிறான். திறமை என்பது ஒரு சிலருக்கு மட்டுமே உரியது அல்ல, அது எல்லோருக்கும் சமமானது. ஒருவர் ஒன்றில் திறமைசாலியாக இருப்பார்கள். அது பேச்சாற்றலாக, எழுத்தாற்றலாக, ஓவிய திறமையாக, இசையாற்றலாக, நினைவாற்றலாக, விளையாட்டு திறமையாக எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எதில் ஒருவருக்கு திறமை உள்ளதோ அதனை கண்டுபிடித்து அதனை வளர்த்து கொள்ள வேண்டும். கவிக்குயில் சரோஜினி நாயுடு 13,000 வரிகளை கொண்ட ஆங்கில கவிதையை எழுதிய போது அவருக்கு வயது 13.
ரவீந்திரநாத தாகூர் ஷேக்ஸ்பியரின் மேக்பத் நாடகத்தை வங்க மொழியில் மொழிபெயர்த்த போது அவர் வயது 14. சார்லி சாப்ளின் நாடகத்தில் நடிக்க வந்தபோது அவருக்கு வயது 15. மன்னர் சிவாஜி எதிரிக்கோட்டையை கைப்பற்றிய போது வயது 13. பாரதியார் பாடல் எழுத தொடங்கிய போது அவருக்கு வயது 11. கிருபானந்த வாரியார் சொற்பொழிவு செய்ய தொடங்கிய போது வயது 9. எனவே இவர்களையெல்லாம் ஓர் உந்து சக்தியாக, ஒரு ரோல் மாடலாக, முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு சிறு வயதிலேயே சாதனைகள் செய்ய நாம் முயற்சிக்க வேண்டும். வாழ்வில் உயரவும் புகழ் பெறவும் நிச்சயமாக அது நமக்கு உதவி செய்யும். தன்னம்பிக்கையும் தளராத முயற்சியும் இருந்தால் போதும், சத்தியமாய் நாம் சாதிக்கலாம். வயது அதற்கு ஒரு தடையே இல்லை என்னும் உண்மையை உரக்க கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.